எஜமான்களே, உங்கள் எஜமானன் பரலோகத்தில் இருக்கிறார் என்று அறிந்து வேலைக்காரருக்கு நீதியும் செம்மையுமானதை செய்யுங்கள். கொலோசெயர் 4:1 சொல்லுகிறது, எஜமான்களே, உங்களுடைய எஜமான் பரலோகத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்து உங்கள் வேலைக்காரர்களுக்கு செம்மையானதை செய்யுங்கள். எஜமானன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த கதவை போன்றவர். எஜமானன் கதவை திறந்தால்தான் வேலைக்காரர்களுக்கான வேலையும் உண்டு, அவர்களுக்கான ஊதியமும் உண்டு. அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை இந்த எஜமானிடத்திலும் பெற முடியும். எஜமானன் கதவை திறந்தால்தான் வேலைக்காரர்களிடத்திலே தன்னுடைய லாபம், தன்னுடைய வளர்ச்சிக்காக வேலைகளை வாங்க முடியும். இன்னைக்கு எஜமானன் பரலோகத்தில் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம எஜமானனை மறந்துட்டோம். ஆனா இந்த பூமியிலே நம்முடைய லாபத்தை அல்லது நம்மளுடைய வேலைக்காக தன் படிப்பறிவு இல்லாமை, தவறாக யாரும் எடுத்துக்கொள்ளாதீங்க. ஒரு சிலருக்கு படிப்பு ஏறாது, ஆனால் அவர்கள் தன்னால் முடிந்த தன் சரீர உழைப்பினாலே வேலைகளை போட்டு முன்னேறினவர்கள் அநேக பேர் உண்டு. அதை உணர்ந்து தனக்கு கீழே இருக்கிறவர்களை முன்னேற்றுகிறவர்களும் உண்டு. ஆனால் ஏதோ அவர்களுடைய இயலாமையை பயன்படுத்துகிற எத்தனையோ சக தோழர்கள் இந்த தேசத்திலே வாழ்கிறார்கள். ஏன் நம்ம கூட கூட இருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், எஜமான்களாய் நியமிக்கப்பட்டிருக்கிற யாராகனாலும் இருக்கட்டுங்க, எந்த சூழ்நிலையில இருக்கட்டும், ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், அல்லது தொழில் வைத்திருக்கிறவர்களாக இருக்கட்டும், தொழில் செய்கிறவர்களாக இருக்கட்டும், அல்லது தன்னிடத்துல சிறிய சிறிய வேலைகளுக்காக வைத்திருக்கிற நபர்களாக இருக்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல மொத்தமாக வேலை எடுத்து செய்கிறவர்களாக இருக்கட்டும், தங்கி வேலை செய்கிறவர்களாக இருக்கட்டும், தவறல்ல. அது அவரவருடைய வயிற்று பிழப்புக்காக நாம் செய்கின்ற பணி, அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் எஜமான்களாக தேவன் நம்மை நியமித்திருக்கும் போது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைக்காரர்களுக்கு நாம் செம்மையானவைகளை செய்கிறோமா? அல்லது என்னுடைய லாபத்துக்காக, என் வளர்ச்சிக்காக, என்னுடைய காலா காலத்துக்கான உயர்வுக்காக நான் யாரையோ ஒரு சில நபர்களை அவர்களை நான் கீழ்ப்படுத்தி கொண்டிருக்கிறேனா, அவர்களை யோசிக்க விடாமல் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேனா என்பதை யோசிக்கணும். கொலோசெயர் 4 சொல்லுகிறது, எஜமான்களே, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் எஜமானன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைக்காரர்களை செம்மையாய் நடத்தும்படி உங்களிடத்திலே நியமித்திருக்கிறார். உங்களை அவர்களுக்கு எஜமான்களாகவும் உங்களுக்கு அவர்களை வேலைக்காரர்களாகவும் நியமித்திருக்கிறார். ஆனால் நீ தற்காலிக எஜமானனை தவிர நீ நிரந்தரமான எஜமானன் அல்ல என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இரண்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஏன் நீ செம்மையானதை செய்யறது மட்டுமல்ல, இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. உனக்காகவும் உன் தொழிலுக்காகவும் ஜெபம் பண்ணு. அது மட்டுமல்ல, உன் வேலைக்காரர்களுக்காகவும் உன் வேலைக்காரர்களுடைய குடும்பங்களுக்காகவும் உன் பணியாளர்களுக்காகவும் ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்றார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். நிறைய பேர் ஜெபம் இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்னையா ஜெபம், அந்த ஜெபம் ஒரு பிரயோஜனம் இல்லையே, இந்த மனுஷன் ஜெபம் பண்ணி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வரலையே, இந்த மனுஷன் எனக்கு சிலுவை போட்டது எனக்கு எந்த அடையாளமும் அற்புதமும் நடக்கலையே, இல்லை இந்த மனுஷன் ஜெபம் பண்ணா எனக்கு தரித்திரியம் தான் வருது அப்படின்னு சொல்லுகிற நிறைய நபர்களை நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேரை வாலிப பிராயத்தில் இருக்கிற பசங்களை பார்த்துருக்கேன். ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, தகப்பனும் தாயும் என்ன பண்ணுகிறாங்களோ அதைத்தான் பிள்ளையும் செய்யும். அதை நம்ம இன்னைக்கு ஒத்துக்கொள்கிறது இல்லை. முந்தின காலங்களில் சொல்லுவாங்க, முதல்ல தகப்பனும் தாயும் சரியா இருந்தால் பிள்ளை சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்ற அளவுக்கும் இல்லை, யாரும் ஏத்துக்கிற அளவுக்கும் இல்லை. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, குமாரன் பிதா வழியாய் வந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை அறிக்கையிடுகிறதுக்கு யாரும் விரும்புகிறது இல்லை. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி, குமாரன் இந்த உலகத்திலே மனுஷனாக மனுஷகுமாரனாக வந்தார். மனுஷனாக இருந்த போது பாடுகளை அனுபவித்தார். மனுஷகுமாரனாக இருந்த போது நமக்காக எல்லா பாடுகளையும் சகித்து கல்வாரியிலே சிலுவையிலே தொங்கி ரத்தத்தை சிந்தி மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதை பண்டிகையா, ஒரு கலாச்சார பண்டிகையா கொண்டாடுதோம். ஆனால் உள்ளத்தினால் அவரை தள்ளினும். அப்ப நம்ம ஆண்டுடைய சமூகத்துல உள்ளத்தினால் அவரை நம்ம தள்ளிட்டோம், புறம்பே தள்ளுகிறார். அதனால சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் தள்ளப்பட்டதோடு நம்ம ஒன்றும் வெறுமையாக்கப்படலை, நம்ம புறம்பாக்கப்படலை. ஆனால் அவர் அங்கே சிலுவையில தொங்கினது மட்டுமல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் பிதாவினிடத்திலே பேசினவர் இன்றும் பேசி கொண்டிருக்கிறார். வருவார், ஒரு நாள் வருவார், நம்ம எல்லாரையும் சந்திப்பார். அன்று நாம் அவரை முகமுகமாய் காண வேண்டும் என்பது நம்முடைய ஆசை, அவருடைய ஆசையா இருக்கு. அப்போ ஜெபத்துடன் விழித்திருங்கள். எப்படி? ஸ்தோத்திரத்துடன். அப்ப இந்த ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமே ஆனால் வேலைக்காரன் எஜமானன் என்கின்ற வேறுபாடு இருக்காது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிறார், என்னையும் நேசிக்கிறார் என்கின்ற பக்குவம் நமக்குள் உண்டாகும். ஆகவே ஆண்டுடைய சமூகத்துல கடைசியாக சொல்லி முடிக்கிறது என்னன்னா, எஜமானன் என்ற இயேசு கிறிஸ்து எனக்காக இருக்கிறார். நான் வேலைக்காரனாக இருந்தபோது என் எஜமானன் என்னை உயர்த்தினது போல இன்று நான் எஜமானனா என் தேவன் என்னை மாற்றி, என் சிறிய உண்மையிலும் என்னை அதிகாரியாய் மாற்றின என் தேவன், எஜமானனாய் மாற்றின தேவன் என் வேலைக்காரனையும் ஒரு நாள் எஜமானனாக அவருடைய சன்னிதானத்திலே அவனை உயர்த்துவார் என்கிற ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே நாம் விழித்திருக்கிறவர்களாக மாற வேண்டும். ஆண்டுடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.